ஹலோ கைஸ், நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்னைக்கு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு எதுக்காக வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் குழந்தைய பார்க்க தாங்க வந்திருக்கோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக வந்துருச்சு. ஏன் வேலையை எங்கள் அம்மா வேலையை முடிச்சுட்டு நேரமாக வந்து எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம் இன்னைக்கு. சரிம்மா அண்ணன் குழந்தைய பார்க்க மொத மொதல் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன், சரி பழம் ஏதாவது வாங்கிட்டு போகலாம்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மா பழம் வாங்கிட்டு எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் அண்ணன் குழந்தைய பார்த்தோன்னு அவ்வளோ சந்தோஷம், தூக்கி மடி மேலே வச்சுட்டு விடவே இல்லை, ஒரு அரை மணி கொஞ்சிட்டே இருந்தாங்க. நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அண்ணன் வந்து கொஞ்ச நாள் சொல்லிட்டு கையை கொண்டு போனாவே அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா கை எங்கள் அண்ணன் கை அழகாக பிடிச்சிக்கும். எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா குழந்தைய உத்து பார்த்துட்டு இந்த குழந்தை வந்து பார்க்கறதுக்கு உங்கள் தாத்தா மாதிரி உங்கள் பாட்டி மாதிரி இருக்குது சொன்னாங்க. அப்படிலாம் இல்லை, அது என்ன மாதிரி தான் இருக்குது எங்கள் அண்ணன் சொல்லி வேற சண்டை போட்டு இருந்தாரு. நானும் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் குழந்தைய வந்து ரொம்ப நேரம் கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் வந்து உள்ள இருந்தாங்க. எங்கள் அண்ணிட்ட போய் பழத்தை கொடுத்துட்டு உடம்பு எப்படி தண்ணி கேட்டதுக்கு பரவாயில்ல கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் கொண்டு வந்து பழத்தை எல்லாம் பார்த்தீங்கன்னா ருத்திகா பாப்பா வந்து அழகாக வந்து வெளியே எடுத்து வச்சு அழகாக விளாண்டுட்டு இருந்தாங்க. எங்க அண்ணன் வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம கடைக்கு போகலாம்னு சொல்லிட்டு எங்க கடைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து கிளம்ப ஆரம்பிச்சுட்டு நம்ம கடை எங்க இருக்குது பார்த்தீங்கன்னா நம்ம சண்முக ஹாஸ்பிட்டல் தாண்டி பார்த்தீங்கன்னா அஸ்தம்பட்டி போகிற வழி தாங்க இருக்குது நம்ம கடை. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கொத்துப்பட்டு ஐம்பது ரூபா மட்டும்தான். நம்ம அண்ணன் குழந்தை யார் மாதிரி இருக்காங்கிறத கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. ஓகே ஸ்டார்டா பாய்.